திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் இருநூற்று பத்தொன்பது, அதிகாரம் ஒப்புரவு அறிதல். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினோராம் நாள் பிறந்த மகாகவி பாரதியார் தன் வாழ்நாளில் வறுமையும் வெறுமையும் விடாது துரத்திய போதும் அஞ்சாமல் அக்னி குஞ்சாய் வீறு கொண்டு எழுந்த மகாகவிஞர். அவர் வறுமையில் வாடிய போதும் தன்னலம் பாராமல் தன்னிடம் இருப்பதை பிறருக்கு பகிர்ந்தளித்தவர். தான் அணிந்திருக்கும் அங்கவஸ்திரத்தை கூட வழியில் யாராவது வறியவரை கண்டால் வழங்கிவிடும் இரக்கமிக்கவர். பறவைகளிடம் கூட பரிவு காட்டி உணவளித்தவர். ஒரு நாள் பாரதிக்கு அவர் பணிபுரிந்து வந்த பத்திரிகையின் ஆசிரியர் பதினோரு ரூபாய் பணம் கொடுத்தார். அப்பணத்தோடு வெளியே வந்த பாரதி தனது நண்பர் சுத்தானந்த பாரதியிடம் காட்டி, இந்த பதினோரு ரூபாயை பதினோரு ஆயிரமாக்கப் போகிறோம் என்றார். சுத்தானந்த பாரதி ஒன்றும் புரியாமல் விழித்தார். அப்போது பாரதியார், நாம் ஒரு பத்திரிகையை தொடங்கப் போகிறோம். அமிர்தம் என்கிற அந்த பத்திரிகை நாடெங்கும் அமோகமாக விற்பனையாகும். அதில் வரும் செய்திகளை மக்கள் படிக்க படிக்க பத்திரிகை வளர்ச்சியடையும் என்று கற்பனை சிறகுகளை கட்டிக்கொண்டு மகிழ்ச்சியில் பறந்தார். அவ்வாறு பேசிக்கொண்டே திருநெல்வேலியின் முக்கிய சாலையில் உள்ள ஆற்றுப்பாலத்திற்கு அருகே வந்தனர். அங்கு ஒரு கூடை நிறைய பழங்களை சுமந்து வந்த ஒரு பெண், ஐயா, இன்று காலையில் இருந்து ஒரு பழம் கூட விற்கவில்லை, நீங்களாவது பழம் வாங்குங்கள் என்று வருத்தம் கலந்த குரலில் கேட்டார். அந்த சோகத்தில் கரைந்து போன பாரதியார் அந்த பெண்ணை பார்த்து, ஒரு பழம் அல்ல, கூடையில் இருக்கும் எல்லா பழங்களும் சேர்த்து விலை சொல் என்றார். அப்பெண் பதினோரு ரூபாய் என்று கூறியதும் பாரதியாருக்கு ஒரே மகிழ்ச்சி. தன்னிடம் அப்பெண் சொன்ன பதினோரு ரூபாய் இருந்ததால் அந்த பணத்தை அவரிடம் கொடுத்து பழங்களை வாங்கி அந்த பெண்ணின் கவலையை போக்கினார். பத்திரிகை தொடங்கும் ஆசைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். அளந்து பார்த்து உதவி செய்பவர் அல்ல பாரதி. வறுமையிலும் தன்னிடம் இருக்கும் அனைத்தையும் கொடுத்து மன நிறைவு கொள்ளும் உயர்ந்த குணம் படைத்தவர். உதவி செய்யும் குணமுடையவர் வறியவராவது பிறருக்கு உதவ முடியாத நிலையை அடையும் போதுதான் என்பதை நயனுடையான் நல்கூர்ந்தானாதல் செய்யும் நீர செய்யாது அமைகளாவாறு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். உதவி செய்யாதவர் வறியவர், உதவி செய்பவரே பெரியவர்.